ஒரு மகிழ்ச்சியான செய்தி இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி மட்டும்தான் தமிழ்நாட்டுல அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல மேடையிலும் வீட்டிற்கும் சாதனையாளர்களுக்கு என் பணிவான வணக்கங்கள் வேர்ல்ட் பிராமின் அசோசியேஷன் இன்வைட் பண்ணும்போது நான் விஷயம் கிடையாது பட் ஒரு பிராமணனுக்கு எங்கே பிரச்சனை வந்தாலும் குரல் கொடுக்கக்கூடிய முதல் ஆளாக நான் நிற்பேன் இது என் கடமை கடைசி வரைக்கும் டில் தி என் ஆஃப் மை லைஃப் திஸ் ப்ராமிஸ் இதற்கு காரணம் நான் ஒரு பிராமண பெண்மணியை மணந்தது கொண்டது அது நடந்துச்சுங்க பட் கேக்குதாமா இப்போ கேக்குதா ஸோ கடைசி வரைக்கும் நம்ம வந்து இந்த ஒரு கேரண்டியை கொடுக்குறோம் எங்கே பிராமணர்கள் தாக்கப்பட்டாலும் அவள் அவர்கள் குரலாக இளைய பாரதம் ஒழிக்கும் கார்த்திக் கோபிநாத் எனும் நான் ஐ வில் ஸ்டாண்ட் பை யூ ஆல் இது என்னோட கடமை என்னை போல் லட்சோபலட்ச இளைஞர்கள் வந்து நிற்பாங்க ஸோ நீங்கள் தனியாக இருக்கீங்க உங்களை தனியாக விட்டுட்டாங்க அப்படின்லாம் தயவுசெய்து நினைக்காதுங்க அதாவது பிராமணர்களை பத்தி பேசும்போது இப்ப திராவிட கும்பல் என்ன பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா பாதகம் செய்பவர்களை கண்டு பயப்படல் ஆகாது பாப்பா மோதி மிதித்து விடு பாப்பா அவர் முகத்தில் உமிழ்ந்து விடு பாப்பா மூஞ்சில துப்பிடுங்கிறார் யார் சொன்னது சொன்னது பாரதியார் ஆனா துப்புனா தொடச்சுக்குவேன்னு சொல்லக்கூடிய ஒரு கூட்டத்துக்கிட்ட நம்ம எவ்வளவு மூஞ்சில துப்ப முடியும்னு சொல்லுங்க அப்பவே சொல்லியிருக்காரு இவங்க என்ன பெண்ணியம் பேசுறது சொன்னது ஒரு பிராமணன் பாரதியார் பெண் விடுதலையை பத்தி பேசிக்கிட்டு இருக்காங்க இன்னைக்கு அது திமுக கூட்டத்துக்கு தான் அவங்களுக்கு தெரியும் பெண்ணுக்கு எவ்வளவு விடுதலை இருக்கு அப்படின்னு போயிட்டு வர்றதே கஷ்டமா இருக்கும் பட் அன்னைக்கு மோதி விளையாடு பாப்பா அப்படிங்கிறாங்க அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கிறது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா பாராளுமன்றத்துல நம்ம நிர்மலா சீதாராமன் அவர்கள் பினான்ஸ் மினிஸ்டர் அவங்க பேச ஆரம்பிச்சாங்கன்னா திமுக காரன் ஓடுறத பார்க்கணும் ஓட்ட பந்தயத்தில் கூட எடுத்தாரு ஓட்டோம் போலீஸ் ட்ரைனிங்கில் கூட யாரும் ஓடலையே அப்படிங்கிற மாதிரி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஓடிடுவாங்க அப்போ அந்த தைரியம் எங்கேருந்து வருது இன்னைக்கு நடுத்தர வர்க்கம் எல்லாரும் சந்தோஷமாக இருக்காங்க அப்படின்னா ஒரு பிராமண பெண்மணிக்கு தான் மணக்கம் சொல்லணும் அது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மாண்புமிகு நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் அதை என்னெல்லாம் பேசியிருக்காங்க இவங்க ஒரு பெண்மணியை பார்த்து ஊர்கா மாமி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஒரு தைரியமும் திராணியும் இந்த அயோக்கிய கூட்டக்கெட்டு தான் இருக்கு ஆனால் அதை எதிர்த்து பேசுறதுக்கு நம்மள எத்தனை பேர் முன் வந்திருக்கோம் தான் இங்கே இருக்கக்கூடிய கேள்வி ஸோ அன்னைக்கே பாரதியார் சொல்லிட்டாரு இனிமேல் அந்த மாதிரி பண்ணீங்கன்னா பிராமண பெண்மணிகள் உட்கார்ந்துருக்கீங்க உங்களுக்கு என்ன பண்ணணும்னு தெரியும் மோதி இல்லைன்னா துப்பிடுங்க அவ்வளோதான் அதுக்கு மேலாம் ஒன்றும் கிடையாது நிறைய பேர் சொல்லுவாங்க பிராமணர் வந்து இருக்கிற என தெரியாமல் இருந்துட்டு போயிடலான்னு பார்ப்பாங்க நமக்கு எதுக்கு பம்பு அப்படின்ட்டு இருப்பாங்க அது முற்றிலும் பொய்யானது தன் உயிரை மீற்றிருக்கிறாங்க நாட்டுக்கு வேண்டி எத்தனை பேர் பண்ணியிருக்காங்க சந்திரசேகர் ஆசாத் எத்தனை பேர் கேள்விப்பட்டிருக்கீங்க ஆங்கிலேயர் வந்துட்டான் ஃபுல்லாக ரவுண்ட் பண்ணிட்டான் போட்டு கொடுத்ததும் நம்மளால தான் கையில் ஒரே ஒரு புல்லெட் தான் இருக்குது நான் செத்தாலும் சாவேனே தவிர இவங்கிட்ட அடிமையாக இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தன் உயிரை எடுக்கிறார் சந்திரசேகர் ஆசாத் பிராமணன் அதே போல வாஞ்சி ஐயர் ஏற்கனவே சொன்னாங்க அவர் பண்ணியிருக்கக்கூடிய தியாகம் யார் பண்ணியிருக்கா எத்தனை பேர் பண்ணியிருக்காங்க ஒன்றும் இல்லைங்க நம்ம ராஜாஜி அவர்களை பற்றி பேசிய ஆகணும் இந்த நேரத்தில் ராஜாஜி பண்ணியிருக்கக்கூடிய சேவை நிறைய பேருக்கு தெரியாது அதாவது இந்தியாவை பிரிக்கும் போது எல்லாரும் ஒரு பிளான் கொடுக்குறாங்க கேபினட் மிஷன் பிளான் ஆகஸ்ட் ஆஃபர் கிரிப்ஸ் மிஷன் என்னென்னமோ பண்ணி பார்க்குறாங்க ஒன்று காங்கிரஸ் ஒத்துக்க மாட்டேங்குது இல்லை ஜின்னா ஒத்துக்க மாட்டேங்குது அப்போ சிஆர் ஃபார்முலான்னு சொல்லிட்டு ஸ்ரீ ராஜகோபாலாச்சாரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலுல ஒரு ஃபார்முலாவை கொடுக்குறாரு அந்த ஃபார்முலாவை மவுண்ட் பேட்டன் வாங்கி பார்த்துட்டு அஹா அருமையாக இருக்குது எப்போ நீ கொடுத்துடாத இதை நான் மவுண்ட் பேட்டன் பிளானாக மாற்றி நான் கொடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த இண்டிபெண்டன்ஸ் நமக்கு இருக்கக்கூடிய வரைபடம் இருக்கு பார்த்தீங்களா அதற்கு முக்கியமான காரணமாக இருந்ததே ராஜகோபாலாச்சாரி அவர்கள் மவுண்ட் பேட்டன் அன்னைக்கு ஸ்டிக்கர் ஓட்டினாரு இன்னைக்கு இவனுங்க மோடிஜியோட ஸ்கீம் எல்லாத்துக்கும் ஸ்டிக்கர் ஓட்டிக்கிட்டு இருக்காங்க ஸோ அப்பவே இல்லைனா அந்த மாதிரி ஒரு பிளான் அவர் கொடுக்கலன்னா என்ன இருக்கும்னா வங்காளம் பெங்காலில் நம்ம பல விஷயங்களை வந்து இழந்திருக்கோம் ஈஸ்ட் பஞ்சாப் அங்கே நிறைய விஷயங்களை இழந்திருக்கோம் ஸோ இந்த மாதிரி ஆகச்சிறந்த விஷயங்களை பண்ணியிருக்கக்கூடிய பிராமணர்களுக்கு நாம் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா ஒன்றுமே பண்ணதில்லை தைரியசாலிகள் யார் சொன்னாங்க தைரியசாலிகள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி ஒரு வேண்டுகோளுங்க கிட்டே என்ன வச்சுருக்கேன்னா ஒவ்வொரு வீட்லேயும் அஃப் கோர்ஸ் சாணக்கியனா வளங்க ஆனால் ஒரு பரசுராமனும் நமக்கு தேவை கண்டிப்பாக தேவை அஸ்வத்தாமன் தேவை இந்த அஷ்வத் தாமன் நாங்கள் வச்சுருக்கோம் எங்கள் கட்சியில் பட் அஸ்வத்தாமன் தாமன் ஸோ வாரியர் என்ன தைரியம் எத்தனை பேருக்கு தெரியும் மராட்டா எம்பயர் அவ்வளோ பெரிய ஒரு சாம்ராஜ்யத்தை பில்ட் பண்ணுறாரு சத்ரபதி சிவாஜி அதுக்கப்புறம் அதை வழிநடத்தி சென்று ஃப்ரம் அட்டாப் டு கன்னியாகுமரி அவ்வளோ பெரிய ஒரு சாம்ராஜ்யத்தை நிறுவகுது யாருன்னு சொன்னால் பேஷ்வாஸ் இந்த பேஷ்வர்கள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சித்பவன் பிராமின்ஸ் பாலாஜி ராவ் பாலாஜி பாஜிராவ் பாலாஜி விஸ்வநாத் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அகண்ட பாரதத்தின் அந்த அந்த ஒரு என்விஷன்டு பிளானை கொண்டு வந்ததும் பிராமணர்கள் தான் ஸோ இடஒதுக்கீடு உங்களுக்கு தேவையா இல்லையா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லாமலே நல்லா தான் பண்ணுறோம் ஆனால் எதிர்கட்சிகள் சொல்லக்கூடிய ஒரு விஷயங்கள் இருக்குது சார் நாங்கள் போராடணும் சார் ரத்தம் சிந்தினோம் நிறைய உயிர் தியாகம் பண்ணோம் எங்களுக்கு ரிசர்வேஷன் கிடச்சிது நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க அப்படின்னு காலம் காலமாக ஏளனம் பண்ணப்பட்டு பெண்கள் வந்து பிராமண பெண்களை பார்த்தா மாமி அப்படின்னு கூப்பிடுறது அவங்கள வந்து ஒரு மாதிரி கேவலமாக பேசுகிறது இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் சைலண்ட்டாக சைலண்ட்டாக பொறுத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு கூட்டத்துக்கு கண்டிப்பாக ரிசர்வேஷன் தேவை ஆகையினால் இதற்கும் நீங்கள் குரல் கொடுக்கணும் தமிழக அரசாங்கம் எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் யாருக்கு உண்மையிலேயோ செலவு பண்ணி படிக்க முடியல செலவு பண்ணி ஒரு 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 எக்ஸாம் அப்பியர் பண்ண முடியலையோ அவங்களுக்கு ரிசர்வேஷன் கொடுக்கணும் இதுதான் சமூக நீதி இங்கே இருக்கக்கூடிய அரசு இரண்டு இரண்டு சமுதாயத்தை வச்சு ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்க ஒன்று பிராமண சமுதாயம் இன்னொன்று நம் பறைய பெருமக்கள் இவங்களை வந்துச்சு ஏமாற்றி நான் வாழும்னு சொல்லி ஏமாத்திக்கிட்டு இருக்கான் உங்களை திட்டி அங்கே ஓட்டு வாங்கிகிட்டு இருக்கான் ஸோ இந்த ரெண்டுத்தையும் பண்ணி தான் இவங்க இங்கே அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க என்னைக்கு இந்த நிலை மாறுதோ என்னைக்கு இந்த ரெண்டு பேரும் விழிச்சிக்கிறாங்களோ நீங்கள் வீழ்ச்சிக்கிட்டீங்க என்னைக்கு அவங்க வீழ்ச்சிக்கிறாங்களோ இவனோட ஆட்சி முடியக்கூடிய காலம் வெகு விரைவில் வந்துவிடும் ஸோ ஆகையினால் மறுபடியும் இங்கே இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஸ்பீக்கருக்கு வேண்டி நானும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அதனால் உங்கள் நேரத்தை நிறைய எடுத்துக்க வரும்ல கடைசியாக சிவநாராயண்ஜி அப்புறம் இந்த வேர்ல்டு பிராமின் அசோசியேஷன் வேர்ல் வேர்ல்டு பிராமின் வெல்ஃபேர் அசோசியேஷனில் இருக்கக்கூடிய எல்லாருக்கும் சிறந்தார்ந்து என்னோடய வணக்கத்தை தெரிவிக்க விரும்புகிறேன் காரணம் என்னென்னா ஒரு ஞாயிற்றுக்கிழமை அணிக்கு இவ்வளோ ஒரு ஆட்களை ஒன்று திரட்டி ஒரு ஒரு மகத்தான இந்த மாதிரி ஒரு கூட்டத்தை போடுறது எவ்வளோ கஷ்டமான விஷயம் அப்படின்னு ஒரு அரசியல் இருக்கக்கூடிய இந்த மாதிரி ஒரு நபருக்கு கண்டிப்பாக தெரியும் நீங்கள் உங்கள் ஆதரவை முக்கியமாக உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு அந்த உத்வேகத்தை கொடுங்க சமூகத்தில் இறங்கி சுத்தம் பண்ணிடா அப்படின்னு சொல்லுங்கள் அப்போ தான் நாளைக்கு நமக்கு ஒரு வலிமையான சமுதாயம் கிடைக்கும் இத்தனை வருஷமாக காப்பாற்றிட்டு வந்திருக்கக்கூடிய இந்த கலாச்சாரம் இன்னும் பல வருஷம் சனாதனம் அப்படிங்கிறது டைம்லெஸ் ஆக இருக்கும் அப்படிங்கிற கோரிக்கையோடு வாய்ப்பு நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்